Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான முருங்கைக்கீரை தோசை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தோசை செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கையளவு உருவி வச்ச முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். இப்போ இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண மூணு பல் பூண்டை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயத்தை சேர்த்து ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருள்லாம் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம கழுவி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா வதங்கி வந்ததும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையுடைய பச்சை வாசனை போனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு நம்ம வதக்கி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்து கூடவே இது முழுளவு தண்ணியும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து அரை கப் தோசை மாவில் நம்ம அரைச்சி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்து கூடவே கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே மாவில் உப்பு சோடா மாவும் சேர்த்துருக்கேங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை ரெண்டு குழிக்கிழங்கு சேர்த்து இந்த மாதிரி தோசை ஷேப்பு நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எல்லா பக்கம் பரவுனா மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தோசை செவந்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான முருங்கைக்கீரை தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் முருங்கைக்கீரையை வச்சு இந்த மாதிரி சத்தான தோசையை செஞ்சு கொடுங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாத பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சத்தான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.